ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து காலையில் டிஃபன் இல்லை, சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கூலுக்கு மணி கரெக்டாக ஏழு பதிமூணு. கேரட் பீன்ஸ் கூட்டு, அப்புறம் ரைஸ், சோறு வேவுது, அப்புறம் சிக்கன் பொரிச்சு அது வச்சிருக்கு. அடுத்து வந்து ரசம் வைக்கலாம், புளி ரசம். அடுத்து வந்து சிக்கன் பொரிச்சோம். கேரட் பீன்ஸ் கூட்டுக்கு வந்து கொஞ்சம் மிளகு பொடி, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஜீரக பொடி, கொஞ்சம் தேங்காய், இதெல்லாம் போட்டு ஒரு கிண்டு கிண்ட வேண்டியதான். அடுத்து கொஞ்சம் ஒரு முட்டை உடச்சி விட்டணும். அடுத்து ஒரு முட்டை உடச்சி விட்டலாம். அப்புறம் வந்து ஒரு கிளறு கிளறலாம். நமக்கு வந்து கேரட் பீன்ஸ் கூட்டு ரெடி ஆயிட்டு. அப்புறம் புளி ரசம் போடுறதுக்கு கொஞ்சோண்டு புளி ஊற போடலாம். அடுத்து கொஞ்சம் வெங்காயம், ஒரு தக்காளி, அப்புறம் பச்சை மிளகு. வெங்காயம் பூண்டு வந்து எண்ணெயில் விடணும். எல்லாமே எண்ணெயில் தான் போடணும். பச்சை மிளகு, தக்காளி, புளி இவ்வளத்தை வச்சு நம்ம வந்து புளிக்குழம்பு வச்சலாம். வாங்க. இது அடுத்து கடுகு, கருவேப்பிலை வச்ச பூண்டை போடலாம். நல்லா வதக்கலாம். மிளகு போடலாம். அடுத்து வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணலாம். இதை நல்லா தக்காளி எல்லாம் போட்டு கிண்ட வேண்டியதான். என்னதுமா வச்சுட்டு இருக்கேன். சிக்கன் பொரிச்சாச்சு. சிம்பிளான வேலை தான். புளியை கரைச்சி வித்தணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு பொடி, இவ்வளோ தான். மிளகு பொடி தான் போடு மிளகு தான் போடுவாங்க. முழு மிளகு. எந்த காஞ்ச மிளகு இல்லை, சுட்டு போடுவாங்க. என்கிட்ட இல்லை. இந்த புளி வித்தலாம். புளி வித்தியாச்சு. மிளகு பொடி போடலாம், மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஜீரக பொடி, தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதான். அதான் சிம்பிளான வேலை தான் இந்த ரசத்துக்கு. எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட், குடிச்சிடலாம் போல இருக்கு. இந்த ரசம் வந்து எப்படி வைப்பான்னு சொன்னானா, புளியில வந்து காஞ்ச மிளகு இருக்குல்ல, இந்த சிகப்பு மிளகு வத்தல் இருக்குல்ல, அதை வந்து தீயில சுட்டு அதை வந்து புளியில நல்லா கரைச்சி கொஞ்சம் தெளிவு வித்தி அப்படியும் சிலவங்க செய்வாங்க. தெளிவு வித்தி நல்லா இது பிணைஞ்சி சாப்பிடும்போது செமையா இருக்கும். அப்படின்னு செய்யணும். என்கிட்ட வந்து காஞ்ச மிளகு இல்லை, அதனால போடையில. ரெடி ஆயிட்டு சமையல் கட்டில வேலை முடிஞ்சாச்சு. எதுக்கு அயன் பாக்ஸோட இருக்கான்னு பாக்குதோமா. மிதுன் மிதுசுக்கு இப்ப வந்து அயன் பண்ணி கொடுக்கலாம் சட்டை. வீடியோ பாருங்க. ஓகே, முன்ன தண்ணி வாங்கணும்டா. ஃபர்ஸ்ட் அயன் பண்ண வச்சுதேன். ஆனா சும்மா கதவு பூட்டணும். மிதுனு அங்க வந்து பைபிள் வச்சு ஓபன் பண்ணிட்டு இருக்க.
காணாம திருடுதியோ? தண்ணி எடுக்க பைசா எடுக்குதியா? சரி சரி. ஆமாடா, அயன் பண்ணலாம். சுவிட்சு போடாமே அயன் பண்ணிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த வீடியோவை அழிச்சிருக்கேன். ம் இனி யார் என்ன பேசினாலும் எனக்கு பிரச்சனை இல்லையே. இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விடுவேன். அவங்களா சாப்பாடு தராங்க இல்லையே, நம்ம தானே சாப்பாடு பொங்கி சாப்பிடணும். எந்த உறவுகளாக இருந்தாலும் நமக்கு லைக் போடுறது இல்லை, குறை மட்டும் பேச வருவாங்க. என்னை முன்னாடி குறை பேச வரும்போது எனக்கு கோவம் வந்தால் அந்த வீடியோ போட்டது. இப்போ அயன் பண்ணியாச்சு, கொடுக்கலாம்.
நாலு.
என்ன பொம்மை மேல கொண்டு வந்துரு தண்ணியே கெட்டதா?
நான் தான் நான் தான் லாஸ்ட், நான் தான் லாஸ்ட்.
பொம்மை செல்ல கிளி. என்னது புரியாதுன்னு சொன்னா புரிய வை பாப்போம்.
நான் தான் இங்க
என்னது வின்னு
பதிமூணு பாயிண்ட்
தானே சொல்லு, எனக்கு புரியும். உங்க ஸ்கூல்ல நடக்குதெல்லாம் வந்து சொல்லுவே சொல்லு.
அழிச்சுடுங்க பஸ்.
என்னதுன்னு சொன்னா ஓட்டம் போட்டியில மிதுஸ்தா லாஸ்டா. சிக்கன், அடுத்து ரசம், அடுத்து வந்து சோறு, அடுத்து கேரட் பீன்ஸ் கூட்டு. இவ்வளவுதான் எங்க வீட்டுல என்ன சமையல். மதியம் இதுதான் சாப்பிடுவோம், ஸ்கூல்ல இதான். ரெண்டு கரண்டி சாப்பாடு. மிது எப்படி தான் சாப்பிட மாட்டேன், அதனால கொஞ்சம் வச்சு கொடுக்கலாம். சாப்பிட மாட்டேன்னு எனக்கு தெரியும், சிக்கன் தான் தின்னுவேன். சிக்கன் வேண்டாமா? என்ன இது வேண்டாம் உனக்கு? அதான் அறிவு வளராம இருக்கோ. பாருங்க, இதெல்லாத்தையும் கொண்டு வச்சு இங்க எடுத்து வச்சதே பாருங்க பீஸ். மிதுன்னு வச்சலாம், ரசம் வைக்கலாம். எல்லாத்தையும் மூடிட்டு இதான் இன்னைக்கோட ஸ்கூல் லஞ்சு. இந்த வீடியோ லஞ்சு கூட வைக்கலாம். ஸ்கூலுக்கு போறேன் ஸ்கூலுக்கு போறேன் இதான் இன்னைக்குள்ள லஞ்சு. நீங்க உங்க வீட்டுல என்ன செஞ்சா சாப்பாடு வச்சு கொடுக்கணும். சாப்பாடு அள்ளி தான் கொடுக்கணும். எனக்கு டிஃபன் இல்லைன்னு சொன்னானா அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டோம். சாயங்காலம் தான் டிஃபன் கொடுக்குறதுனால அவங்க காலையில சாப்பிட ஸ்கூலுக்கு போகும்போது தலை வலியாட்டு இருக்கும், அதனாலதான் அவங்க சோறு சாப்பிடுவாங்க. தண்ணி கேன் எங்க இருக்கு? படியில தள்ளு கொடுக்கணும். துறக்கு காய்கறி குட்டிலாம் அதை துற. ஐ செல்லக்குட்டி சர்க்கஸ் விளையாடி விழுந்துராத கேட்டதா? இங்க கால் கூசுது. லீவ் தர மாட்டோம் ஸ்கூல்ல. நான் எங்க லீவ் எடுக்க சொல்லுவேன்? வாயில என்னது பப்ளிக்கானா? ஆ ஒன்னும் இல்லையா? நீ தான் ஒளிச்சு வச்சிருப்ப. போ அப்படியே போ. இன் பண்ற சைஸ் பின்னாடி கட்டுமா?
தண்ணி
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி.
தண்ணி
பூவா வேணும். எல்லாம் கையில தானே எடுத்துறேன். போடுங்கள். இது என்ன வேலை? இவங்களை வாட்ச் பண்ணத வேலை தான். போட்டா டை எப்படி போட்டிருக்க? இந்த இந்த பம்பரட்டையோட அலை சூப் பாலிஸ் பண்ண கொடுக்கலாம். என்ன அலை தான் வேலை. வா வா வா. என்ன தரணும்? என்ன தரது காணாதன்னு சொல்லிட்டு டக்குன்னு பண்ணி கொடுக்கணுமா? ம் ம் அடுத்த டேன் டேன் போட்டியாச்சா? என்ன என்ன அப்படி சூப் பாலிஸ் பண்ணாண்டா?
போதுண்டி.
ஆ அவ்வளோதான் போட்டியாச்சு. அவனை பாரு, போட்டியாச்சு.
நான் போடவே இல்லை.
கொண்டு ஸ்கூல்ல இல்ல, இது என்ன பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு விட்டு. ஆ துணி மாத்திட்டு வரேன். பத்து ரூபா கலாண்டு இது பத்து ரூபா.
நிறைய பைசா போடுவோமே, நீங்க நிறைய பைசா போடுவோம்.
ஆ அதுக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிஞ்சிச்சு நீ தீந்த. இங்க பாருங்க, உண்டியல்ல இருந்து எடுக்குது. அதே அவன்கிட்ட தான் சாவி இருக்கு. அதனால எந்த பிள்ளை இப்படி செய்து வீடியோல பதிஞ்சுட்டே இருக்கு. Start camera action. எத்து ரூபா எடுத்து காட்டு. ஆ இதுக்கு நீ உண்டியல்ல போடாம இருக்கலாமேம்மா. நீ போட்ட பணத்தை நீ எடுக்குத.
நேற்றுக்கு நான் அஞ்சு ரூபா போட்டேன், ஆறு ரூபா.
ஆறு ரூபா போட்ட, அந்த ஆறு ரூபாய்க்கு பத்து ரூபா எடுத்த.
ரெண்டு ரூபா தானே.
ஆ சரி வா. வேணா மாதிரி ஸ்கூல் வர கொண்டு விட மாட்டேன். இது
அந்த பஸ் ஸ்டாண்டு.
ஒன்னு அந்த பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு இப்ப நீ அங்க வர என்ன கொண்டு விட சொல்லு. இந்த பாண்டை பாண்டையோட ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கூல் கிட்ட வர விட்டுன்னு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம.